உதாரணத்துல புரிஞ்சுக்கலாங்க. சும்மா நடைமுறை வாழ்க்கையில எல்லாருமே ஒரு நல்ல இடத்துக்கு போறோம், நம்மள நாமளே போட்டோ எடுத்துக்கணும். அப்ப என்ன எடுக்குவோம்? செல்ஃபினா என்ன தெரியுங்களா? சுயம்னு அர்த்தம். அப்ப ஒவ்வொரு தடவை என்ன பண்ணின்னு இருக்கிறோம்? சுயத்தை தான் எடுத்துன்னு இருக்கிறோம். செல்ஃபி. கிறிஸ்து என்ன சொன்னாரு? சுயத்தை விடுனாரு. நான் என்னத்த நம்ப விரும்புறேன்? சுயத்தை தான் விரும்பி இருக்கிறேன். அதான் என்னை பின்பற்றி ஒருவன் விரும்பினால் எதை விடுன்ட்டார்னா தன்னைத்தான் வெறுத்துரு. எறும்புக்கிட்ட என்ன இல்லைன்னா சுயம் என்ற கா எந்த எறும்புக்கிட்டே சுயமே இல்லை. செல்ஃபிஷ்னஸ் கிடையவே கிடையாது. மத்தவங்களுக்காக தான் இது வேலையை செய்யுமா. நீங்க நம்ம எறும்பை குறிச்சு கவனிச்சுன்னு பார்க்கும்போது அது முன்னோக்கி போயினே இருக்குது இல்லைங்களா? நம்ம ஏதாவது ஒரு தடை வச்சு பாருங்க, ஒரு விரலோ ஏதோ ஒரு தடை வைங்க, அது என்ன பண்ணும்? அது திரும்பி வீட்டுக்கு ஓடிடும், போவாது. தடையை தாண்டி போவோம். இப்ப நாம கூட இடுக்கமான வாசல்ல போயின்னு இருக்கிறோம், நமக்கும் என்ன வரும்? நிறைய தடைகள் வரும். தடைகளை பார்த்து என்ன பண்ணிடக்கூடாது? பயந்து ஐயோ இவ்வளோ தடை வரும்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன், இவ்வளோ தடை இருக்கும்னு தெரிஞ்சா நான் ஞானஸ்தானத்தை எடுத்தே இருக்க மாட்டேன்னு கூட நிறைய பேர் சொல்லி விட்டு போயிருக்கிறாங்க. நாங்க அனுபவத்துல பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் வந்துருவாங்க, நல்லா இருக்குதுன்னு ஆரம்பத்துல சத்தியம் நல்லா இருக்குன்னு வந்துருவாங்க. இடுக்கமான வாசல்ல நடக்கும் போது தான் அவங்களுக்கு தெரியும் நிறைய தடைகள் இருக்கு, நம்ம இதெல்லாம் விடணும், நம்ம இதெல்லாம் வெறுக்கணும்ட்டு. அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, நான் இதெல்லாம் விடணும்னு எனக்கு தெரிஞ்சா நான் ஞானஸ்தானமே எடுக்க எடுத்திருக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியத்தை விட்டு பின்னோக்கி போயிருக்கிறாங்க. ஆனா எறும்பு மட்டும் என்ன பண்ணாதுன்னு பாத்தீங்கன்னா, அது முன்னாடி என்ன நோக்கத்துக்காக போயின்னு இருக்குதோ அதை பின்னாடி திரும்பிய கூட பார்க்க கூடாது. அதனால தான் கலப்பையின் மேல் கை வைத்த எவனும் திரும்பி பார்த்தாலே ராஜ்யத்துக்கு செட்டில் என்றார். என்ன பண்ணுன்றாருன்னா முன்னோக்கி போயினே இருங்க. எங்க எதை நோக்கி போச்சு எறும்பு? அதோட இடம். நாம எதை நோக்கி போனோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிற பந்தய பொருள் ஒண்ணு இருக்கா, அதை நோக்கி என்ன பண்ணுங்க? போயிடுங்க. எதை விடுங்கன்றார்னா பின்னாடி பார்க்காதீங்கன்றார். வாசிங்க சிஸ்டர், பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி
என்ன பண்றாருங்களா? பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன்.
லக்கை நோக்கி தொடர்ந்து போயினே இருக்கிறார்.